இனிமேல் செருப்பு வாங்கினால் என்ன கலருக்கு என்ன பலன் என்று தெரிஞ்சுகிட்டு வாங்குங்க. சாஸ்திரங்களே கூறும் தகவல். பண்டைய காலங்களிலிருந்து மனிதர்கள் தங்கள் உடைகளின் நிறத்தை மட்டுமல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தும் பொருட்களின் நிறங்களையும் மிகுந்த கவனத்தோடு தேர்ந்தெடுத்துள்ளனர். அதில் முக்கியமான ஒன்று செருப்பு. செருப்பின் வடிவம், அதன் அமைப்பு மற்றும் முக்கியமாக அதன் நிறம் நமது வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பது சாஸ்திரங்களின் வாதம். வெள்ளை நிற செருப்பு தூய்மையை பிரதிபலிக்கிறது. மன அமைதி, நேர்மறை எண்ணங்கள், சுத்த சக்திகளை ஈர்க்கும், ஸ்திரமான எண்ணங்களை வழங்கும். கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் போன்றவற்றில் முன்னேற்றத்தை தரும். கருப்பு மற்றும் அடர் நிற செருப்பு எதிர்மறை சக்திகளை ஈர்க்கும். கஷ்டங்கள், மந்தநிலை, சோர்வு போன்ற உணர்வுகளை தூண்டும். துன்பங்களை அதிகரிக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் தினசரி பயன்பாட்டில் கருப்பு நிறம் தவிர்க்கப்பட வேண்டும். சில சமயங்களில் பாதுகாப்பு தொடர்பாக வேலை சூழல் சார்ந்த தேவைகளுக்கே பயன்படுத்தலாம். சிகப்பு நிற செருப்பு சக்தி, ஆவல், தைரியம் ஆகியவற்றை தூண்டும். வாக்குவாதம், கோபம் போன்ற உணர்வுகளையும் தூண்டும். முக்கியமான சந்திப்புகள், பேச்சுவார்த்தைகள் போன்ற நேரங்களில் தவிர்க்கலாம். மஞ்சள், ஆரஞ்சு நிறங்கள் ஆனந்தம், ஆரோக்கியம், ஆன்மீக ஒளி ஆகியவற்றை ஈர்க்கும். வீட்டிற்குள் பயன்படுத்தலாம். பச்சை நிற செருப்பு இயற்கை ஒத்திசைவு, மன அமைதி, மன நிறைவு ஆகியவற்றை தரும். குடும்ப உறவுகளை நெருக்கமாக்கும். செருப்பை அணியும் முறைகள் மற்றும் பழக்கங்கள். அணியக்கூடிய இடங்கள். வீட்டிற்குள் செருப்பை அணியாமல் இருக்க வேண்டும். வீட்டில் உள்ள இறை அறை, பூஜை அறை போன்ற இடங்களுக்கு செருப்புடன் செல்லக்கூடாது. தூய்மையான பாதங்கள் ஒரு வீடு முழுவதும் நேர்மறை அலைகளை பரப்பும் என்று நம்பப்படுகிறது. நுழைவாயில் அருகே செருப்புக்காக ஒரு தனியான இடம் இருக்க வேண்டும். செருப்புகளை சிதற வைக்காமல் ஒழுங்காக அடுக்கி வைக்க வேண்டும். ஒரு பாதியில் செருப்பு, மற்ற பாதியில் காலணி என்பது போல குழப்பமாக வைக்கக்கூடாது. செருப்பை கழட்டும் நேரம். வெளியிலிருந்து வீடு வரும்போது முதலில் செருப்பை கழட்டி கைகளையும் கால்களையும் கழுவிய பிறகுதான் வீடு முழுவதும் நுழைய வேண்டும். செருப்பை வழியில் கண்ட இடங்களில் கழட்டி வைக்கும் பழக்கம் நம்மிடம் இருந்தால் அது நம்மை சுற்றியுள்ள சூழலை பாதிக்கக்கூடியது. அந்த இடத்தில் பாதாள சக்திகள் நிலைத்து நிற்க வாய்ப்பு அதிகம். புதிதாக வாங்கும் செருப்பை முதலில் புனித நீரில் தெளித்து ஒரு நாள் வழிபாட்டு அறையின் அருகில் வைக்கலாம். தர்ம வழியில் வாழ விரும்புபவர்கள் ஒவ்வொரு புதன்கிழமையும் செருப்புகளை சுத்தமாக கழுவி வைக்கலாம். பழைய கிழிந்த செருப்புகள் வீட்டில் சேர வைக்க கூடாது. உடனே அகற்ற வேண்டும். இல்லையெனில் அது குடும்பத்தில் கடின நிலைகளை உருவாக்கும். செருப்பு என்பது வெறும் பாதுகாப்பிற்கான பொருள் அல்ல. அதில் உள்ள உணர்வும் ஆன்மீக சக்தியும் நம்மை பாதிக்கும். சரியான நிறம் சரியான இடத்தில் வைப்பது, முறையாக அணிவது நம் வாழ்வில் நன்மைகளை உண்டாக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.